கோப்பாய் ராச வீதியிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இரண்டரை பிறப்பு காணியில் அமைந்த ஒரு புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து மேலே மேல்தளம் வந்துக்கும் கொங்கிரீட் போட்டபடியாக நாங்கள் மேலேயும் வந்து அறைகள் கட்டக்கூடிய வசதி இருக்குது. மற்றது கீழ் அடித்தளத்தில் வந்து மூன்று ரூம் இருக்குது. இப்போ புதுசாக கட்டப்பட்ட வீடு, அட்டாச் பாத்ரூம் மாவுளெல்லாம் போடப்பட்டிருக்கு. நீங்கள் இந்த வீட்டினை பார்த்தா பிறகு நாங்கள் விலையில பற்றி நேரில் பேசக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அப்படி வீட்டை பார்க்கணும்னு முடிவெடுத்தால் நீங்கள் எங்கள் தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்வதனூடாக வந்து இந்த வீட்டினை பார்வையிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். பார்வையிட்டு அதன் பின்னர் நாங்கள் விலையினை வந்து நேரடியாகவே பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும்படி இது கோப்பாய் ராச வீதியிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு.